ஒரு நாள் ஒரு இளம் மாணவன் மனம் கலங்கி பாபாஜியிடம் வந்தான். அவன் சொன்னான், பாபாஜி, நான் படிக்கிறேன், முயற்சி செய்கிறேன். ஆனா நினைவில் வைக்க முடியல, தேர்வில் தோல்வி அடைஞ்சிறேன். எனக்கு வழி சொல்லுங்க பாபாஜி. அவனை பார்த்து சிரித்தார். மகனே, நீ படிக்கிறாய். ஆனா உன் மனம் உன்னுடன் படிக்கிறதா? மனம் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்குது. அந்த மனதை அடக்காமல் எத்தனை புத்தகம் படிச்சாலும் பயனில்லை. முதலில் மனத்தை படி. அவன் குழப்பத்துடன் கேட்டான். மனத்தை படிக்கணுமா? பாபாஜி சொன்னார், ஆம் மகனே. மனம் அமைதியாக இல்லாவிட்டால் அறிவு புக முடியாது. நீ படிப்பதற்கு முன் சில நிமிடங்கள் மூச்சை கவனித்து அமர். மூச்சை நீண்டா உள்ளிழுத்து வெளியே விடு. சிந்தனைகள் மெதுவா அடங்கும். அப்புறம் படித்தால் ஒரு வார்த்தையும் மறக்க மாட்டாய். படிப்பு என்பது அறிவை பெருக்குவதற்காக மட்டுமல்ல, அது அறிவொளியை விழிப்பது பற்றியது. புத்தகங்கள் வெளியில் உள்ளன, ஆனால் உண்மையான ஞானம் உனக்குள் இருக்கிறது. படிப்பது என்றால் அந்த உள்ளுணர்வை எழுப்பும் முயற்சி. பாபாஜி கைகளால் சுட்டி சொன்னார். நீ கற்றுக்கொண்டதை நினைவில் வைத்துக் கொள்ள முயலாதே, அதை உன்னுள் அனுபவிக்க முயறு. மனம் அதை சேமிக்கும். நீ உணர்ந்ததை மறக்க முடியாது. அவர் இன்னும் கூறினார், நம் கல்வி முறையில் போட்டி, மதிப்பெண், வெற்றி, தோல்வி இதெல்லாம் வெளி உலகின் அளவுகள். ஆனா உண்மையான கல்வி உன் மனத்தின் அமைதி. தினமும் பத்து நிமிடம் தியானம் செய். அது உன் மனதை செம்மைப்படுத்தும். அப்போ படிக்கும் ஒவ்வொரு சொல்லும் உன் உள்ளத்தில் நிலைத்து நிற்கும். படிப்பில் வெற்றியை விரும்புவது தவறு அல்ல. ஆனா அமைதியின்றி வெற்றி பயனில்லை. நீ அறிவையும் அமைதியையும் ஒன்றாக வளர்த்தால் உன் வாழ்க்கை முழுவதும் பிரகாசிக்கும். அந்த இளைஞன் தலையை வணங்கி கண்ணீருடன் சொன்னான், பாபாஜி, இனி நான் அறிவுக்காக அல்ல, விழிப்புக்காக படிப்பேன். பாபாஜி சிரித்தார். அப்படித்தான் மகனே, கல்வி உன்னை உயர்த்த வேண்டும், சுமையாக்கக் கூடாது. உண்மையான கல்வி உனக்குள் உள்ள தெய்வீகத்தை உணரச் செய்யும். Mahavatar Babaji ஆசையும் மோகமும் பற்றிய தெய்வீக போதனை. பாபாஜி சொன்னார், ஆசையில்லாமல் வாழ்க்கை இயங்காது. ஆனால் ஆசையால் அடிமையாகும்போது மனம் அமைதியை இழக்கும். பாபாஜியின் போதனை ஒன்று, ஆசை வளர்ச்சிக்கான வேரா அல்லது வேதனைக்கான காரணமா? ஆசை, மோகம் இரண்டும் மனிதன் வளர்ச்சிக்காக வந்த சக்திகள். ஆனால் அவற்றை அறியாமையால் தவறாக பயன்படுத்தினால் அது துன்பமாக மாறும். இரண்டு, ஆசையை ஆள வேண்டும், அதில் அடிமையாக கூடாது. பாபாஜி கூறினார், ஆசையை நீ கட்டுப்படுத்தினால் அது ஆன்மீக சக்தியாக மாறும். அது உன்னை கட்டுப்படுத்தினால் அது சங்கிலியாகும். மூன்று, தாக்கத்தை தணிக்க ஞானம் தேவை. உண்மையான தாகம் ஆன்மீக விழிப்பிற்காக இருக்கட்டும், பொருளுக்காக அல்ல. நான்கு, அமைதி, பிரம்ம ஞானம், திருப்தி, ஆசையின் தீர்வு. இந்த மூன்றையும் உள்ளத்தில் வளர்த்தால் ஆசை தானாக மங்கும்.
முடிவில் பாபாஜி சொன்னார், ஆசை மோகம் உன்னை உலகத்தில் கட்டும், ஆனால் அறிவு தியானம் உன்னை விடுவிக்கும். கலங்காதே மனமே. Mahavatar Babaji Bhodanai. மனதில் அடிக்கடி குழப்பம், கோபம், கவலை எழுவதால் மனிதன் மன அமைதி இழக்கிறான். பாபாஜி சொல்வார், கலங்காதே மனமே. உள்ளத்தில் அமைதியை காத்தால் உலகம் ஒளிமயமாகும். அதன் அர்த்தம், எதைச் செய்தாலும் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். வெளிப்புற நிகழ்வுகள், மனிதர்களின் கருத்துக்கள், உலக நிகழ்வுகள் உன்னை கலக்க முடியாது. மனம் அமைதியானால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் புனிதமாகும். பாபாஜி வழிகாட்டும் நடைமுறை. ஒன்று, ஒவ்வொரு காலை மற்றும் மாலை ஐந்து முதல் பத்து நிமிடம் மனதை கவனிக்கவும். இரண்டாவது, சிந்தனைகள் வரும்போது அவற்றை எதிர்த்து போராடாமல் சாட்சியாக கவனிக்கவும். மூன்றாம், மனம் கலங்காமல் இருக்கும்போது உள்ளார்ந்த அமைதி தானாக வெளிப்படும். பலன்கள்: மனசோர்வு குறையும், கோபம், ஆசை, பயம் அனைத்தும் சுமை போகும். ஆன்மீக ஒளி அதிகரிக்கும், வாழ்க்கை தெளிவாகும், செயல் சக்தி வளர்கிறது. Mahavatar Babaji தோல்வி பற்றிய தெய்வீக போதனை. மனித வாழ்க்கையில் தோல்வி என்பது பெரும்பாலும் பயம் மற்றும் துக்கத்தை தரும் ஒன்று. ஆனால் மகாவதார் பாபாஜி சொல்வார், தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு பாடம். ஒவ்வொரு தடையும் உன்னை உன் ஆன்மீக உயர்விற்கு தள்ளும் ஒரு படிக்கட்டு. பாபாஜியின் போதனை. ஒன்று, தோல்வி உன்னை சோதிக்காது, உருவாக்குகிறது. நீ உன்னுள் நம்பிக்கை வைத்தால் உலகம் உன்னை நம்பும். தோல்வி என்பது உன் திறனை வெளிக்கொணரும் வாய்ப்பு. இரண்டு, மன அழுத்தம் தோல்வியை பெரிதாக்கும். பாபாஜி சொன்னார், மனதை அமைதியாக வைத்தால் தோல்வியும் ஆசீர்வாதமாக மாறும். மூன்று, தோல்வி இல்லாமல் ஆன்மீக விழிப்பு இல்லை. வெற்றி என்பது வெளி உலகத்தின் பரிசு. தோல்வி என்பது உன் ஆன்மாவின் பயிற்சி. நான்கு, தோல்வி ஷஷ் தெய்வ வழி. பாபாஜி கூறினார், கடவுள் உனக்கு புதிய பாதையை திறக்கும்போது பழைய கதவை மூடுவார். அந்த மூடப்பட்ட கதவை தோல்வி என நினைக்காதே. முடிவில் தோல்வி என்ற வார்த்தையை பயப்படாதே. அதுதான் உன்னை வலிமை மிக்கவனாக, தெளிவானவனாக, ஆன்மீகமானவனாக மாற்றும். பாபாஜி சொன்னது போல ஒவ்வொரு தோல்வியும் உன் விழிப்புணர்வை உயர்த்தும் பரிசு. Mahavatar Babaji பொறாமை என்பது ஆன்மீக வளர்ச்சிக்கான மிகப்பெரிய தடையாகும். பாபாஜி ஒருமுறை தனது சீடர்களிடம் சொன்னார், பொறாமை என்றால் பிறர் பெற்ற ஆசீர்வாதத்தை ஏற்க மறுக்கும் மனநிலை. அது உன் ஆற்றலை நசுக்கும் நஞ்சு போன்றது. அவர் விளக்கினார், ஒருவர் உன் வாழ்க்கையில் முன்னேறுகிறார் என்றால் அது உன்னால் முடியாதது என்பதல்ல, அது உனக்கான நேரம் இன்னும் வரவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. பொறாமை என்றால் நாம் நமது ஆன்மாவின் ஒளியை மூடிக்கொள்வது போல. பாபாஜி கூறினார், நீ பிறர் மகிழ்ச்சியை உண்மையாய் ஆசீர்வதிக்கும் போது பிரபஞ்சம் உன்னையும் அதே ஒளியில் குளிப்பிக்கிறது.
அவரது போதனை பொறாமைக்கு பதிலாக ஆசீர்வாதத்தை அனுப்பு. போட்டிக்கு பதிலாக பக்தியை வளர்த்து. குறைவாக நினைப்பதை விட்டுவிட்டு நன்றி உணர்வை வளர்த்து. இறுதியில் பாபாஜி சொன்னார், பொறாமை தீரும் போது உன் உள்ளம் தெய்வத்தின் வாசஸ்தலமாகும். பாபாஜி சீடர்களிடம் சொன்னார், உலகில் சிலர் நயவஞ்சகத்துடன் நடந்து கொள்வார்கள். அவர்களின் நோக்கம் உன்னை சோதிப்பதும் உன் ஆன்மீக வளர்ச்சியை பரிசோதிப்பதும் ஆகும். பாபாஜியின் போதனை ஒன்று, நயவஞ்சனை எதிர்ப்பது அல்ல, உண்மையுடன் நிலைத்திரு. நயவஞ்சனை வெறுக்காதே, ஆனால் உன் மனதை மற்றும் உள்ளார்ந்த ஒளியை அதனால் கலக்க விடாதே. இரண்டு, அமைதி என்பது சக்தி. நயவஞ்சனையினால் உன் கோபம் அல்லது பயம் அதிகரிக்கக்கூடாது. பாபாஜி சொன்னார், மன அமைதி காப்பதுதான் உண்மையான பலம். மூன்று, சுய அறிவை வளர்த்து செயல்படு. நயவஞ்சனை அறிந்து, ஆனால் அதில் விழாமல் சிந்தனையுடன் நடப்பதே முக்கியம். நான்கு, ஆன்மீக விழிப்புணர்வு. நயவஞ்சனை உணர்ந்தால் அது உன்னுடைய ஆன்மாவின் வெளிச்சத்தை அதிகரிக்கும். முடிவில், நயவஞ்சனை சந்தித்தாலும் உன் மன அமைதி, உண்மை உணர்வு மற்றும் ஆன்மீக விழிப்பு அழியாதவையாக இருக்க வேண்டும். பாபாஜி சொல்லும் போதனை, நயவஞ்சனை வெறுக்காதே, அதில் விழாமல் ஆன்மீக ஒளியில் நடக்கவும். ஸ்ரீலங்காவில் பாபாஜியின் காணாத பயணம், அருள் ஒளியின் வெளிப்பாடு. Mahavatar Babaji உலகின் மிகவும் மறைந்த யோகி. அவர் பற்றி சொன்னாலே மனம் அமைதியாகிவிடும். இன்றைய பயணத்தில் நாம் பார்க்கப் போவது அவர் ஸ்ரீலங்காவில் வெளிப்பட்ட காணாத அருள் ஒளி. இந்த கதை ஆன்மீக உணர்வுகளால் நிறைந்தது. ஆனால் உண்மை அந்த உள்ளத்தில் இருக்கும் அமைதிதான். பல யுகங்களாக பாபாஜி மனிதனாக அல்ல, ஒளியாக உலகில் தங்கி வருகிறார். அவர் தன் சீடர்களை நேரடியாக சந்தித்தார். லாகிரி மகாசயா, யுக்தேஸ்வர், யோகானந்தர். அவரது ஆன்மீக ஆற்றல் ஹிமாலயத்தை தாண்டி தெற்கே வந்தது. மலேசியா, ஸ்ரீலங்கா, பாபாஜியின் திருவுளம் அங்கும் பரவியது. இலங்கையில் ஒரு தியான மையத்தில் இரவு நேரத்தில் சில தியானிகள் அமர்ந்திருந்தார்கள். அமைதியின் மத்தியில் ஒரு ஒளி வெளிச்சம் தோன்றியது. அந்த ஒளி மெல்ல பாபாஜியின் வடிவத்தை எடுத்தது. புன்னகையுடன் அந்த ஒளி சொன்னது, உன் தியானம் என் வருகை. நான் உடம்போட வரவேண்டியதில்லை. உன் இதயம் தெய்வீகமாக இருந்தால் நானே அங்கே இருப்பேன். அந்த நாளிலிருந்து ஸ்ரீலங்காவின் சில யோக மையங்களில் மாற்றம் ஆரம்பமானது. மன அமைதி, அருள் அதிர்வுகள், தன்னலம் இல்லாத சேவை. சிலர் சொன்னார்கள், தியானத்தில் பாபாஜியின் கண்கள் தங்கள் மேல் விழுந்தது போல உணர்ந்தோம். சிலர் சொன்னார்கள், நம் இதயம் ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கு? அது பாபாஜியின் unseen presence, the vibration of divine love.
பாபாஜி, எங்கள் தேசம் துயரத்திலிருந்து எப்போது விடுபடும்? அவர் புன்னகையுடன் சொன்னார், அன்பும் அமைதியும் தான் ஒவ்வொரு தேசத்தையும் காப்பாற்றும். அதற்காக நான் வந்திருக்கிறேன், உடலோட இல்லை, ஆனால் ஒளியோட. பாபாஜி எங்கிருக்கிறார் என்று கேட்காதீர்கள். அவர் உடம்பில் இல்லை, ஆனால் ஒவ்வொரு இதயத்திலும் இருக்கிறார். உன் தியானம் உண்மையானால் அவர் அங்கே இருக்கிறார். ஸ்ரீலங்காவிலோ, இந்தியாவிலோ, மலேசியாவிலோ, மற்ற நாடுகளிலோ அவர் ஒளி எல்லோரையும் இணைக்கும் divine network of grace. Babaji சொன்னார், கோபம் என்பது உடனடி தீய அலை. அது உன் ஆன்மொழியை மூடி உன் அறிவை மறைக்கிறது. பாபாஜியின் போதனை. ஒன்று, கோபம் உள்ளமைதியின் பகைவர். கோபம் உன் ஆற்றலை வீணாக்குகிறது. கோபம் வரும்போது அதனை வெளியில் செலுத்தாமல் உள்ளே அமைதியாக கவனிக்க கற்றுக்கொள். இரண்டு, அமைதிய சக்தி. பாபாஜி கூறினார், அமைதி என்பது ஒரு உயிர் சக்தி. கோபம் வந்த இடத்தில் அமைதி நிலைத்தால் அது தெய்வீக ஆற்றலாக மாறும். மூன்று, அறிவு கோபத்தை கரைக்கும். கோபம் அறியாமையிலிருந்து வருகிறது. ஞானம் வந்தால் கோபம் தானாகவே மங்கிவிடும். நான்கு, பாசம், பொறுமை, கருணை, மூன்று தெய்வீக தீபங்கள். இந்த மூன்றையும் மனதில் ஏந்தினால் கோபம் உன்னை தொடாது. முடிவில் பாபாஜி சொல்லும் சுருக்கம்: கோபம் வந்தால் சுவாசத்தை ஆழமாக எடு, அமைதியில் இரு, உண்மையை பாரு. கோபத்தை வெல்வது வெற்றியின் உச்சம். மகாவதார் பாபாஜி. குழந்தைகள் பற்றிய தெய்வீக போதனை. குழந்தைகள் தெய்வீகத்தின் தூதர்கள். அவர்கள் இன்னும் உலகின் மாசற்ற ஒளியில் வாழ்கின்றனர். பாபாஜியின் போதனை. ஒன்று, குழந்தையின் இதயம் தெய்வத்தின் பிரதிபலிப்பு. ஒரு குழந்தையின் சிரிப்பு, தூய மனம், நேர்மை இவையெல்லாம் இறைவனின் முகம் போல. இரண்டு, குழந்தையிடமிருந்து கற்றுக்கொள். பாபாஜி கூறினார், நீங்கள் குழந்தைகளை கற்பிக்கிறோம் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அவர்கள்தான் உங்களுக்கு தெய்வீக எளிமையையும் அன்பையும் கற்பிக்கிறார்கள். மூன்று, அன்பால் வளர்க்கும் பெற்றோர் தெய்வம். ஒரு குழந்தையின் மனம் ஒரு பூ போல. அதை அன்பால் வளர்த்தால் அது உலகத்துக்கே மணம் தரும். நான்கு, தூய்மையான ஆன்மா. பாபாஜி சொன்னார், குழந்தைகள் கடந்த கர்மத்தின் சுமையின்றி பிறக்கிறார்கள். அவர்கள் தூய ஆன்மாக்கள். அவர்களை வழிநடத்துவதே பெற்றோரின் புனித கடமை. முடிவில் பாபாஜியின் வார்த்தைகள்: ஒரு குழந்தையின் கண்களில் நீ தெய்வத்தை காணலாம். அன்பு, பொறுமை, தூய்மை இவை அவர்களின் உண்மையான சக்தி. பாபாஜி சொன்னார், இசை என்பது மனதை தூய்மையாக்கும் சக்தி. அது ஆன்மாவை எழுச்சிப்படுத்தி உள்ளார்ந்த அமைதியை தரும். இசை மன அமைதியை தரும். மனம் குழப்பமாக இருந்தால் மென்மையான இசை அதை அமைதியாக மாற்றும். பாபாஜி கூறினார், இசை ஆன்மாவை தூண்டுகிறது. இதனால் நம்முள்ளம் ஒளிமயமாகிறது. சமநிலை மற்றும் சந்தோஷம். இசை உன் உள்ளத்தை கலப்படமில்லாமல் அமைத்து மகிழ்ச்சியை வழங்கும்.
சிந்தனையை தூய்மையாக்கும் இசை மூலம் மனதில் இருக்கும் கோபம், பயம், ஆசை போன்றவை குறைந்து சாந்தியான சிந்தனை உருவாகும். முடிவில் பாபாஜி சொல்லும் உண்மை: நீ தினமும் சிறிது நேரம் இசையை அனுபவித்தால் அது உன்னை ஆன்மீகமாகவும் மனதார்மியமாகவும் உயர்த்தும். பாபாஜி சொன்னார், வெற்றி என்பது வெளி உலகத்தின் பரிசு. ஆனாலும் உண்மையான வெற்றி உன் உள்ளார்ந்த அமைதியிலும் ஆன்மீக வளர்ச்சியிலும் வருகிறது. பாபாஜியின் போதனை ஒன்று, வெற்றி என்பது உள் அமைதியில். பொருள், புகழ், ஆற்றல் அனைத்தும் விலகும் போது கூட உன் மனம் அமைதியானால் அதுதான் உண்மையான வெற்றி. இரண்டு, சிறிய வெற்றிகளை மதிக்க கற்றுக்கொள். பாபாஜி கூறினார், வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சாதனையும் உன்னை வளர்க்கும் படிக்கட்டு. அவற்றை கவனிக்காமல் விட்டால் உள் வெற்றி தோல்வியடையும். மூன்று, வெற்றியை அன்புடன் பகிர். உன் வெற்றி மற்றவருக்கு நன்மை தரும் வகையில் இருக்கட்டும். அப்போது அது உண்மையான வெற்றி ஆகும். நான்கு, ஆன்மீக வளர்ச்சி. சோஷ் பாபாஜி சொன்னார், உள்ளத்தில் அமைதி, அன்பு, கருணை வளர்ந்தால் அந்த மனிதன் எப்போதும் வெற்றி பெற்றவன். முடிவில் பாபாஜி சொல்லும் சுருக்கம்: வெற்றி என்பது வெறும் உலகச் சாதனைகள் அல்ல. அது உன் மனத்தின் அமைதியிலும் ஆன்மாவின் ஒளியிலும் மாறும் உண்மை. பேராசை என்பது மனிதனை உலகப்பற்று, ஆசை, அதிருப்தி போக்குகளில் பிடிக்க வைக்கும் சக்தி. அதை கட்டுப்படுத்தினால் மனம் அமைதியடையும். பாபாஜியின் போதனை: பேராசை, ஆசைகளின் மேல் கட்டுப்பாடு. நீ அதிக ஆசை கொண்டால் அது உன்னை அடிமையாக்கும். ஆனாலும் அதை அறிவுடனும் தியானத்துடனும் கட்டுப்படுத்தினால் சக்தியாகும். அமைதி மற்றும் திருப்தி வளர்ச்சி. பாபாஜி கூறினார், மனம் பேராசையால் கலக்கப்படாத போது உண்மையான அமைதி மற்றும் திருப்தி பெறப்படுகிறது. ஆன்மீக விழிப்புணர்வு. பேராசையை கடந்தால் உன் ஆன்மா வெளிச்சமடையும், உன் செயல், எண்ணம் தூய்மையடையும். பாபாஜி சொன்னார், உலகில் வரும் பேராசை சோதனைகள் உன்னை வலிமை மிக்கவனாக மாற்றும். அதை எதிர்ப்பதல்ல, அனுபவித்து கற்றுக்கொள். முடிவில் பாபாஜி வார்த்தை: பேராசையை கட்டுப்படுத்தினால் அது உன்னுடைய சக்தியாகும். அதை பின்பற்றினால் ஆன்மீக உயர்வு உண்டாகும். Mahavatar Babaji அனுபவம் பற்றிய தெய்வீக போதனை. அனுபவம் என்பது வாழ்க்கையின் ஆசிரியர். நூல்கள் உனக்கு அறிவை அளிக்கும். அனுபவம் உன் உள்ளத்தை மாற்றும். அனுபவம் கற்றுத்தருகிறது. நீ எவ்வளவு படித்தாலும் அனுபவம் இல்லாமல் உண்மையான ஞானம் வராது. சவால்கள் அனுபவத்தின் ஒரு பகுதி. பாபாஜி கூறினார், வாழ்க்கையில் வரும் தோல்விகள், சோதனைகள் அனைத்தும் அனுபவம் தரும் படிக்கட்டுகள். அவற்றை ஏற்றுக்கொண்டால் உள்ளம் வலிமையடைக்கும். அனுபவம் மனதை நன்றாக வடிவமைக்கும். நன்மை, கஷ்டம், மகிழ்ச்சி அனைத்தும் அனுபவமாகும். அதை உணர்வுடன் எதிர்கொள், அது உன்னை உயர்த்தும்.
ஆன்மீக வளர்ச்சி அனுபவத்திலிருந்து. உன் உள்ளம் வலிமை பெறும்போது மட்டுமே ஆன்மா விழிப்புணர்வு அடையும். முடிவில், அனுபவம் என்பது வெறும் நேரத்திற்கான பாடம் அல்ல, அது உன்னை ஆன்மீகமாகவும் மனதார்மியமாகவும் வளர்க்கும் அரிய வாய்ப்பு. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ.